வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். ரம்யா பரணியை பார்க்க தன் ஸ்கூட்டியில் போய்க் கொண்டிருந்தாள். அவள் மனமோ தினமும் தவறாமல் வருபவன் இன்று ஏன் வரவில்லை என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் அலைபாய்ந்தது. நேத்து வந்த வேலை முடிஞ்சா இங்கிருந்து கிளம்பிடுவேன்னு சொன்னாரே, ஒருவேளை வேலை முடிஞ்சு சென்னைக்கே கிளம்பி போயிட்டாரா? தவித்தது அவள் மனம். அவளையும் அறியாமல் அவள் ஸ்கூட்டியின் வேகம் அதிகரித்திருந்தது. பரணி இருக்கும் வீட்டை அடைந்ததும் வண்டியை சரியாக கூட ஸ்டாண்ட் போடாமல் மூடியிருந்த கதவை பார்த்தவாறே அவள் வேகமாக நகர வண்டி கீழே சாய்ந்தது. அதையும் பொருட்படுத்தாமல் கதவை நோக்கி ஓடியவள் கதவை தட்ட அது திறந்துதான் இருந்தது. பரணி மெதுவாக அழைத்தவாறே உள்ளே சென்றாள் ரம்யா. ஹாலில் டைனிங் டேபிளின் மேல் மருத்துவரின் பிரிஸ்கிரிப்ஷன் சீட்டும் ஒரு சில மருந்து மாத்திரைகள், இருமல் சிரப் இருக்க பிரிஸ்கிரிப்ஷனில் பரணி என்ற பெயர் இருந்தது. உடம்பு சரியில்லையா என்று அந்த பிரிஸ்கிரிப்ஷனை பார்த்தவாறே கூறியவள் பரணி என்று சத்தமாக அழைத்தபடியே அவன் அறைக்கு சென்று பார்க்க பரணி அடர்த்தியான போர்வைக்குள் தன்னை முழுமையாக புகுத்தி படுத்திருந்தான். அவன் அருகில் சென்ற ரம்யா பரணி என்று அழைத்தாள். அவன் உறக்கம் களையவில்லை. முகத்தை மூடியிருந்த அவன் போர்வையை விளக்கினாள். அப்போதும் அவன் எழவில்லை. தன் கையை அவன் நெற்றியில் வைத்து பார்த்தாள். உடல் கொதித்தது. என்ன இவ்வளவு சூடா இருக்கு? காலையிலேயே ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு, ஆனா ஏன் இன்னும் காய்ச்சல் குறையல? எதையோ யோசித்து விட்டு திரும்பவும் ஹாலுக்கு ஓடி சென்று அங்க இருந்த மருந்து மாத்திரைகளை பார்த்தாள். வாங்கி வந்து அப்படியே போட்டுவிட்டான். அதில் ஒன்று கூட சாப்பிடவில்லை என்பது புரிய டாக்டர் எழுதி கொடுத்த பிரிஸ்கிரிப்ஷனை பார்த்து மதியம் சாப்பிட வேண்டிய மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு பரணியின் அறைக்கு சென்றவள், காலையில இருந்து சாப்பிட்டாரான்னு தெரியலையே, எதுவும் சாப்பிடாம எப்படி மாத்திரையை கொடுக்கறது என்று யோசித்தவள் சமையல் அறைக்கு சென்று சாப்பிட ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்தாள். அங்கு எதுவுமே இல்லை. காய்ச்சலுக்கு கொஞ்சம் சாதமும் ரசமும் இருந்தால் பரவாயில்லை. ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு வரலாமா? காய்ச்சல் நேரத்துல வெளியில இருந்து சாப்பாடு ஒத்துக்குமான்னு தெரியலையே என்று யோசித்த விட்டு வெளிவாசலுக்கு வந்து பக்கத்தில் இருந்த அந்த சிறிய தோட்டத்து வீட்டை பார்த்தாள். இங்கதானே வீட்டு வேலை செய்கிற அம்மாவும் தோட்டக்காரரும் இருக்கிறதா பரணி சொன்னாரு, அவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாம் என்று அந்த தோட்டத்து வீட்டிற்கு சென்று வீட்டின் கதவை தட்ட அந்த வேலைக்கார பெண் வந்து கதவை திறந்தாள். அக்கா, நீங்க தானே அந்த வீட்டில் வேலை செய்றீங்க? கை நீட்டி வீட்டை காட்டினாள் ரம்யா. ஆமா, ஏமா என கேட்டாள் அந்த பெண். பரணிக்கு ரொம்ப காய்ச்சலா இருக்கு, உடம்பு சரியில்லை, அவர் எதுவும் சாப்பிடல போல இருக்கு, கொஞ்சம் சாதமும் ரசமும் வச்சு கொடுக்குறீங்களா என்று கேட்க, என்னம்மா சொல்ற, தம்பிக்கு உடம்பு சரியில்லையா? எப்பவுமே கம்ப்யூட்டர்ல ஏதோ வேலை செஞ்சிட்டு இருக்கிற தம்பி இன்னைக்கு தூங்கிக்கிட்டே இருக்கேன்னு நானும் நினைச்சேன்.
இருமா வந்துடுறேன் என்று தோட்டத்தில் இருந்த கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் பறித்து கொண்டு வாமா போலாம் என்று இருவரும் வீட்டிற்கு வரும் வழியில் ரம்யாவை அழுத்தமாக பார்த்த அந்த பெண், நீ யாருமா, தம்பிக்கு தெரிஞ்சவங்களா என கேட்க, நான் அவரோட ஃப்ரெண்டு என்றாள் ரம்யா. அடுத்த 15 நிமிடத்தில் குழைய குழைய சாதமும் மிளகு ரசத்தையும் தயார் செய்து கொடுத்தாள் அந்த பெண். ரொம்ப தேங்க்ஸ்கா என்று சொல்லிவிட்டு சாதத்தில் ரசத்தை கலந்து ஸ்பூனை எடுத்துக்கொண்டு பரணியின் அறைக்கு வந்தாள் ரம்யா. அவனோ இன்னும் தூங்கிக் கொண்டேதான் இருந்தான். காய்ச்சலில் முகம் சோர்ந்து காணப்பட்டான். சாதத்தை டேபிளின் மேல் வைத்துவிட்டு, பரணி எழுந்திருங்க என்றாள். பதில் வராமல் போகவே பரணி என்று தோளை உலுக்க அவன் லேசாக கண்களை திறந்து ரம்யாவை பார்த்தான். ஜில்லு நீயா? டைம் என்ன? உன்னை பிக்கப் பண்ண வராம தூங்கிட்டேனா என்று எழ முயன்றவனுக்கு தலைபாரத்தில் கண்கள் சொருக, இருங்க இப்படி சாஞ்சு உட்காருங்க என்று ரம்யா அவன் பின்புறம் இருந்த தலையணையை நிறுத்தி வைத்தாள். அவன் அவளையே தீரா காதலுடன் பார்க்க, நல்லா சாஞ்சு கம்ஃபர்டபுளா உட்காருங்க என்று தலையணையை சாயாமல் பிடித்து கொண்டாள். என்ன திடீர்னு இவ்வளோ ஃபீவர்? டாக்டர் கொடுத்த மெடிசன்ஸ் எதுவும் சாப்பிடலையா? பிளாஸ்கில் இருந்த வெந்நீரை கிளாஸில் ஊற்றியபடியே கேட்டாள் ரம்யா. எழுந்து சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும்னு நினைச்சேன், ஆனால் சுத்தமாக முடியல. நீ என் முன்னாடி நின்னது கூட ஏதோ கனவு மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா, நான் வரலைன்னு தெரிஞ்சதும் வீட்டுக்கு போகாம ஏன் என்ன தேடி வந்த என கேட்டான் பரணி. 10 நாள் சீக்கிரம் முடியணும்ல, அதுக்கு தான் என்றாள். நீ பொய் சொல்ற, என்னை காணோம்னு நீ பயந்துட்ட, உன் முகமே சொல்லுதே என்று பரணி சொல்ல, உங்களை காணோம்னா நான் ஏன் பயப்படணும்? நீங்க என்ன சின்ன குழந்தையா தொலைஞ்சு போக என்றவள், இந்தாங்க சூடா இருக்கு, சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுக்கோங்க என்று ரம்யா சொல்ல அவளிடமிருந்து சாதத்தை வாங்கி கொண்டான் பரணி. நீயா செஞ்ச உன் சமையலை சாப்பிட்டா அந்த காய்ச்சல் கூட 7 கடல் 7 மலை தாண்டி ஓடி போயிடும் என்று பரணி சொல்ல, இந்த 100 டிகிரி காய்ச்சல்லையும் என்னை கலாய்க்கிறீங்கல்ல, பயப்படாம சாப்பிடுங்க, உங்க வீட்டில் வேலை செய்கிற அந்த அக்கா தான் சமைச்சாங்க என்றாள் ரம்யா. நீதான் அவங்கள சமைக்க சொன்னியா? எப்படியோ ஜில்லு, நீ வந்ததால நான் இன்னைக்கு உயிர் பிழைச்சேன், thank you என்றான் பரணி. கப்பில் இருந்த உணவை 4 ஸ்பூன் சாப்பிட்டு விட்டு, போதும் டேப்லெட் கொடு என்று பரணி கேட்க, நான் எடுத்துட்டு வந்த சாதம் அப்படியே இருக்கு, என்ன சாப்பிட்டீங்க நீங்க என்று அவனிடமிருந்து உணவை வாங்கி அவளே ஊட்டினாள். இப்போது அவன் எதுவும் மறுப்பு சொல்லவில்லை. அவள் முகத்தையே பார்த்து கொண்டு முழுவதும் சாப்பிட்டு முடித்தான். இப்போ டேப்லெட் என்று மாத்திரைகளை அவள் எடுத்து கொடுக்க, கீ கொடுத்த பொம்மை போல வாங்கி போட்டு கொண்டான். அதற்குள் அவன் போன் அடிக்க டேபிளில் இருந்த போனை ரம்யா தான் எடுத்து பரணியிடம் கொடுத்தாள். ஷைலு என்ற பெயருடன் ஒரு அழகான புகைப்படம் போன் திரையில் ஒளிர அதை பார்த்து கொண்டே போனை பரணியிடம் கொடுத்தாள் ரம்யா. 2 நிமிடம் பேசிவிட்டு, கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்கேன், நாளைக்கு கூப்பிடுறேன் என்று போனை வைத்தான் பரணி. யார் அது என்றாள் ரம்யா. என்னோட ஸ்கூல்மேட், எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு பொண்ணு, இப்போ எங்க அம்மா எனக்காக பார்த்துருக்கிற பொண்ணு என்று பரணி யதார்த்தமாக சொல்ல ரம்யாவின் முகம் சுருங்கியது. அவள் முகவாட்டத்தை பார்த்த பரணி, ஆனா நான் எனக்கு பிடிச்ச பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், அவ பதிலுக்காக தான் காத்துட்டு இருக்கேன் என்று அவன் கூற கொஞ்சம் சமாதானம் அவளுக்கு. அவன் எதிரில் அமர்ந்திருந்தவள், இந்த மாத்திரை நைட்டுக்கு என்று சொல்லி டேபிளின் மேல் எடுத்து வைத்து விட்டு, இன்னும் கொஞ்சம் சாதமும் ரசமும் இருக்கு, சாப்பிட்டுட்டு மாத்திரையை மறக்காம போடுங்க, லேட் ஆச்சு, நான் கிளம்புறேன், நைட் ஃபோன் பண்றேன் என்று அவனை பார்த்து பேசியவளை தன் கண்ணிமைக்க மறந்து பார்த்தவன், thanks ஜில்லு, நீ எப்பவும் என் மேல இப்படியே அன்பா இருப்பியா என்று கேட்டபடியே அவளை இறுக கட்டி அணைத்து கொண்டான் பரணி. அந்த திடீர் அணைப்பில் ஸ்தம்பித்து போனாள் ரம்யா. பரணி விடுங்க என்று அவள் பேச முயற்சிக்க பேச்சே வரவில்லை, வெறும் காற்று மட்டும்தான் வந்தது. எச்சில் விழுங்கி தொண்டையை ஈரமாக்கி கொண்டவள், ப்ளீஸ் பரணி என்று அவனிடமிருந்து விலகி எழுந்து நின்றாள். நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு என்று நகர, sorry Ramya, I am sorry, இரு நானே உன்னை ட்ராப் பண்றேன் என்று பரணி சொல்ல, வேண்டாம் நீங்க ரெஸ்ட் எடுங்க, நானே போய்க்கிறேன் என்றவளுக்கு இப்போதே காய்ச்சல் குளிர் வந்துவிடும் போல இருந்தது. மறக்காம மெடிசன் எடுத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடியே விட்டாள். ரம்யா எதுவும் செய்யாமல் உடன் இருக்கும் போதே உருகி உருகி காதலித்தவன் இப்போது அவனுக்கு காய்ச்சல் என்று தெரிந்ததும் உணவு கொடுத்து மருந்து மாத்திரை கொடுத்து இத்தனை அக்கறையாக கவனித்துக் கொண்டிருக்கிறாள். இப்போது பரணியின் நிலைமையை சொல்லவே வேண்டாம். நான் வரவில்லை என்றதும் என்னை தேடி அவளாகவே வந்திருக்கிறாள். மனதில் காதல் இல்லாமலா இதெல்லாம் செய்வாள்? பரணியின் கேள்விக்கு ரம்யா நேரடியாக எந்த பதிலும் சொல்லவில்லை என்றாலும் அவள் காதலை அவனுக்கு உணர்த்தியது. உடல் சோர்வில் எழ முடியாமல் இருந்தவனுக்கு இப்போது அவள் வந்து சென்ற பிறகு மனதோடு சேர்ந்து உடலும் தெம்பாகி போனது. பரணியின் நினைப்பிலேயே வீட்டிற்கு சென்ற ரம்யா அவளுடைய பேக்கை சோபாவின் மேல் போட்டுவிட்டு டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்தாள். பரணியை அவள் முதன் முதலாக பார்த்தது அவன் கோபம், அவன் பேச்சு, அவன் பார்வை, சிரிப்பு, மிரட்டல், அவன் கொடுத்த முத்தம், அவன் அணைப்பு என்று எல்லாமே காட்சிகளாய் அவள் கண்முன் தோன்ற கன்னத்தில் கை வைத்து இதழோரும் புன்னகையோடு டைனிங் டேபிளில் உட்கார்ந்திருந்தாள் ரம்யா.
ரம்யா, சென்னையில இருந்து பாட்டி ஃபோன் பண்ணியிருக்காங்க, உன்கிட்ட பேசணுமா, இந்தா பேசு என்று தன் மொபைலை நீட்டிக்கொண்டு அவள் முன் நின்றிருந்த கல்யாணி அவள் கண்ணுக்கு தெரியவே இல்லை. என்ன ஆச்சு இவளுக்கு, இப்படி உட்கார்ந்திருக்கா என்று முணங்கிய கல்யாணி ரம்யா ரம்யா என்று அழைத்தவாறே அவள் தோளை உலுக்கிய பின்புதான் சுயத்திற்கு வந்தாள் ரம்யா. என்னம்மா என்னாச்சு என்று பதறி எழுந்தவளை தன் நெற்றியை சுருக்கி பார்த்த கல்யாணி, என்னடி எந்த உலகத்துல இருக்க? பாட்டி ஃபோன் பண்ணியிருக்காங்க, பாட்டி ஃபோன் பண்ணியிருக்காங்க, இந்த பேசுன்னு சொல்லி எவ்வளவு நேரமா போனை நீட்டிட்டு உன் முன்னாடி நின்னுட்டு இருக்க, உனக்கு கண்ணும் தெரியல காதும் கேட்கல, அப்படி என்ன பலமா யோசனை என்று கல்யாணி சத்தமாக கேட்ட பின்புதான் தன் நிலைமையை உணர்ந்தாள் ரம்யா. ஓ, பாட்டியா ஃபோன் பண்ணியிருக்காங்களா, கொடு என்று போனை வாங்கி கொண்டு கல்யாணி கேட்டதற்கு பதில் எதுவும் சொல்லாமல் வெளியில் சென்று பாட்டியிடம் நடந்து கொண்டே சிரிக்க சிரிக்க பேசியவளை பார்த்து, நல்ல பொண்ணு என்று சொல்லிவிட்டு பாதியில் இருந்த மல்லிகை பூ தொடுக்கும் வேலையை பார்க்கச் சென்றாள் கல்யாணி. அடுத்த 2 நாட்களில் ஒருவாறு உடல் தேறி இருந்தான் பரணி. உடல் அசதி இருந்த போதிலும் மாலை கல்லூரிக்கு வந்து ரம்யாவை அழைத்துச் செல்வதும் பிறகு மீண்டும் கல்லூரியில் கொண்டு வந்து விடுவதும் அவன் வேலையாகி போனது. உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, நீங்க ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே, நானே போய்க்கிறேன் என்று ரம்யா சொன்னாலும் அவன் விடுவதாக இல்லை. கல்லூரியில் இருந்து அவளை அழைத்து வரும்போதும் பிறகு மீண்டும் கொண்டு வந்து விடும்போதும் அவளுடன் இருக்கும் அந்த தருணங்களை அவன் இழக்க விரும்பவில்லை என்பதுதான் நிதர்சனம். பரவாயில்ல ஜில்லு, நான் நல்லா தான் இருக்கேன், கார் டிரைவ் பண்றது ஒன்றும் கஷ்டம் இல்லை என்றான். ரம்யாவுக்கும் அவன் வீட்டில் எந்த வேலையும் இல்லை என்பது போய் இப்போதெல்லாம் அவனை கவனித்துக் கொள்வதே அவளுக்கும் பெரிய வேலையாகி போனது. ஒவ்வொரு முறை ரம்யா பரணியிடம் ஏதாவது பேச வரும்போதும் சொல்லு ஜில்லு என்று அவள் தன் காதலைத்தான் சொல்ல வருகிறாளோ என்று எதிர்பார்ப்புடன் அவன் கேட்க அவள் வேறு ஏதோ பேசுவதும் பரணி தன் காதலை ரம்யாவிடம் சொன்ன அந்த நாள் முதல் வாடிக்கையாகி போனது. அவன் கொடுத்திருந்த காலக்கெடு அந்த 10 நாட்கள் முடிய இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருந்தது. நாளைக்கு தான் கடைசி நாள் ஜில்லு, நாளைக்கோட 10 நாள் முடிஞ்சிடும் என்று அவன் சொல்ல, ஆமா முடிஞ்சிடும், அப்புறம் நான் இங்க வர வேண்டியதில்லை என்று அவள் என்னவோ இயல்பாகத்தான் சொன்னாள். ஆனால் அவனுக்கு தான் மனது வலித்தது. அவன் பதில் எதுவும் சொல்லாமல் அவளையே பார்க்க அவள் சிரித்து கொண்டாள். சிறிது நேரம் அவளையே பார்த்து ஏதோ யோசித்தவன், எனக்கு காய்ச்சல் சரியா குணமாகாம இப்படி பாதியிலேயே விட்டுட்டு போறியே, நியாயமா என்றான். உங்களுக்கு ஒரு மாசம் காய்ச்சல் இருக்கும், அதுக்காக நான் தினமும் வர முடியுமா என்றவளை பாவமாக பார்த்தவன், நாளைக்கு என் கூட பைக்ல வரியா என கேட்ட அவன் கை விரல்கள் அவள் கை விரல்களை பின்னி கொண்டது. பைக்லையா? ஐயோ, யாராவது பார்த்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், வீட்டில் லாடம் கட்டிடுவாங்க என்று ரம்யா சொல்ல, ஸோ உனக்கு என் கூட பைக்கில் வர்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, யாராவது பார்த்துருவாங்கன்னு தான் பிரச்சனை, அப்படித்தானே என்று அவன் அவளை சரியாக லாக் செய்ய, இல்லையே நான் அப்படி சொல்லலையே என்று ரம்யா சொல்ல, உங்கள் வீட்டில் பார்த்துட்டாங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா படிச்சிருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், வீட்டுக்கு ஒரே பையன், பார்க்க ஸ்மார்ட்டாக வேற இருக்கேன், அதோட என் பொண்டாட்டி பசிக்குதுன்னு கேட்டால் சமைக்கவும் தெரியும். நான் நேராக உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டா உங்கள் வீட்டில் எப்படி மாட்டேன்னு சொல்லுவாங்க என்று பரணி சொல்ல, ஹலோ மிஸ்டர், நான் இன்னும் உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லவே இல்லை, அதுக்குள்ள பொண்ணு கேட்குற அளவுக்கு போயிட்டீங்களா என்றாள் ரம்யா. உன் வாயிலிருந்து வார்த்தைகள் வரல, ஆனா உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு உன் கண்ணே சொல்லுதேமா என்று அவன் அவள் கண்களை பார்க்க அவள் விழிகளின் படபடப்பு கூடியது. விட்டா பேசிக்கிட்டே இருப்பீங்க, போதும் போதும் டைம் ஆச்சு போகலாம் என்றவளை அழைத்து வந்து கல்லூரியில் விட்டு சென்றான் பரணி. அன்று 10வது நாள். பரணியிடம் கண்டிப்பாக தன் காதலை சொல்லிவிடுவது என்று முடிவு செய்திருந்தாள் ரம்யா. பரணிக்கோ வீட்டில் இருப்பு கொள்ளவில்லை. மதியமே கிளம்பி கல்லூரிக்கு எதிரில் இருந்த ரெஸ்டாரண்டிற்கு வந்து காத்திருந்தான். மதிய உணவு இடைவேளையின் போது வெளியில் வந்த கார்த்தி பரணி ரெஸ்டாரண்டில் ரம்யாவிற்காக காத்திருப்பதை பார்த்தான். இவன் என்ன காலையிலே வந்து காலேஜ் வாசல்ல உட்கார்ந்திருக்கான் என்று யோசித்தவன் எதுவும் பேசாமல் உள்ளே சென்று விட்டான். மாலை கல்லூரி முடிந்து பரணியை பார்க்கும் ஆர்வத்தில் ரம்யா வேகமாக நடந்து வர அவளுடனே பிரியாவும் வந்தாள். அவள் பின்னால் இருந்து ஓட்டம் நடையுமாக வந்த கார்த்தி, என்ன ரம்யா, சார் மத்தியானத்திலிருந்தே உனக்காக காலேஜ் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, உன்னை பார்க்காம இருக்க முடியல போலேயே என்று அவன் சொல்ல ரம்யா அவனை பார்த்து முறைத்தாள். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் பர்சனல் விஷயத்துல தலையிட வேண்டான்னு. உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா என்று ரம்யா கார்த்தியை எரிச்சலுடன் கேட்க, 10 நாளைக்கு தினமும் சாயங்காலம் அவன் கூட போகணும், நீ அவனோட இருக்கணும், அதுதானே உங்க டீல். நானும் தினமும் கூப்பிடுறேன், ஒரு நாள் என் கூட வரமாட்டியா என்ற கார்த்தியை அதிர்ச்சியாக பார்த்தாள் ரம்யா. என்ன அப்படி பார்க்குற விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னா கேட்டுவிட்டு சத்தமாக சிரித்தான் கார்த்தி. ரம்யா அமைதியாக இருக்க, இன்னும் எத்தனை நாள் அவன் கூட போகணும், அடுத்து என்னையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணு என்று அவன் சொல்லி முடிப்பதற்குள், என்ன பேசுறீங்கன்னு பார்த்து பேசுங்க, மைண்ட் your words என்று சொல்லிவிட்டு ரம்யா நகர, ஏய் எனக்கு எல்லாம் தெரியும்டி, நீ அவனோட கார் கண்ணாடியை உடைச்சிட்ட, அந்த காம்பன்சேஷனுக்காகத்தானே அவன் கூட 10 நாள் போயிட்டு வர, அதை விட அதிகமாக பணம் நான் கொடுக்குறேன், உனக்கு புதுசு புதுசாக ட்ரெஸ் வேணுமா வாங்கி கொடுக்குறேன், புது ஹேண்ட்பேக் வாங்கி கொடுக்கறேன். இன்னும் என்ன வேணும் எல்லாமே வாங்கி கொடுக்கறேன். என் கூடவும் 10 நாள் வரியா என்று பச்சையாக கேட்டான் கார்த்தி. என்னடா சொன்ன என்று ரம்யா அவன் கன்னத்தில் பலார் என்று அறைந்ததில் அவன் கன்னம் பழுத்து விட்டது. நான் சொன்னது எதுவும் பொய்யில்ல, உண்மையை சொன்னா வலிக்குதா? என்னைய அடிக்கிற, இருடி உன்னை வச்சுக்கிறேன் என்று கத்திவிட்டு கோபமாகச் சென்று விட்டான் கார்த்தி. ரம்யா வரும் வழியில் ரம்யாவை நிறுத்தி கார்த்தி ஏதோ பேசுகிறான் என்பதை பரணியும் கவனித்து கொண்டுதான் இருந்தான். சரி, எப்போதும் போல ஏதோ பேசிக்கொள்கிறார்கள் என்று நினைத்தவனுக்கு ரம்யா அவனை கன்னத்தில் அறைந்த போதுதான் விஷயம் ஏதோ சீரியஸ் ஆனது என்று புரிய கார்த்தியை பார்த்து தன் பற்களை கொறித்த பரணி வேகமாக அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தான். பரணி அங்கு வந்து சேர்வதற்குள் கார்த்தி ரம்யாவிடம் அடி வாங்கிவிட்டு அங்கிருந்து கிளம்பியிருந்தான். என்னாச்சு, என்ன பிரச்சனை என்றான் பரணி. ரம்யாவோ தலையை குனிந்து நின்றிருந்தாள். ரம்யா, உன்கிட்டதான். அவள் முகத்தை நிமிர்த்தினான் பரணி. அவள் கண்களில் கண்ணீர் நிரம்பி இருக்க, என்னாச்சு, அவன் என்ன சொன்னான் அவன என்று கார்த்தி போன திசையில் திரும்ப முயன்ற பரணியை கைகளை பிடித்து நிறுத்தினாள் ரம்யா. வேண்டாம், போல வாங்க என்று அவள் சொன்னதும் சரிவா என்று தூரத்தில் சென்று கொண்டிருந்த கார்த்தியின் மீது அனல் பார்வை பார்த்தபடியே ரம்யாவை அழைத்து கொண்டு தன் பைக்கை நோக்கி நடந்தான் பரணி. பிரியாவை பார்த்த ரம்யா பாய் என்று தலையசைத்து விட்டு நடந்தாள். தன் பைக்கை ஸ்டார்ட் செய்த பரணி பின்புற இருக்கையை காட்டி உக்காரு என்றான். ரம்யாவை பார்த்தான். அவள் கண்களோ அழுததில் சிவந்து முகம் வீங்கி இருந்தது. இன்னும் கண்களில் கண்ணீர் இப்போதோ அப்போதோ என்று காத்திருந்தது. பரணியின் பின்னால் உட்கார்ந்த ரம்யா அவள் புத்தக பையை இருவருக்கும் இடையில் வைத்தாள். பின்புறம் திரும்பி புத்தக பையை பார்த்த பரணி, இதுக்கு பேசாம நான் கார்லயே வந்திருப்பேன் என்று சொல்ல ரம்யாவின் முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லை. ச்ச, இவன் வந்து மூடையே ஸ்பாயில் பண்ணிட்டான் என்று கார்த்தியை திட்டிய பரணி அவனுக்கு வலப்புற கண்ணாடியில் அவள் முகம் தெரியும்படி திருப்பி அவள் முகத்தை பார்த்தான். ரம்யா அழுது கொண்டிருந்தாள். அவனுக்கு தெரியாமல் தன் கர்ச்சிப்பை எடுத்து கண்களை துடைத்து கொண்டாள். அவளையே கண்ணாடியின் வழியே பார்த்த பரணி, ஒரு நிமிஷம் இரு வரேன் என்று அவளை இறங்கச் சொல்லி வண்டியை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திவிட்டு 2 அடி எடுத்து வைக்க, பரணி எங்க போறீங்க என்றாள் ரம்யா. அவள் கேட்டதற்கு 2 நிமிஷம் வந்துடுறேன், நீ இங்கேயே இரு என்று நேராகச் சென்றவன் பஸ்ஸுக்காக காத்திருந்த பிரியாவின் முன் நின்றான். என்ன பிரச்சனை? அவன் என்ன சொன்னான்? ரம்யா ஏன் அழுதுட்டு இருக்கா? திடீரென்று வந்து நின்ற பரணி பிரியாவிடம் அந்த கேள்விகளை கேட்டதும் அவளும் வெக்கித்து போய் பரணியை பார்த்தாள். இப்போ சொல்ல போறியா இல்லையா? ரம்யாவை அவன் என்ன சொன்னான்? தீர்க்கமாக கேட்டான் பரணி.
இவனால் தானே ரம்யாவிற்கு இந்த பிரச்சனை வந்தது என்று யோசித்த பிரியா நடந்ததை பரணியிடம் அப்படியே கூறினாள். ராஸ்கல் என்று கோபத்தில் முகம் சிவந்து பற்களை கொறித்து தன் கை முஷ்டியை இறுக்கினான் பரணி. பரணியின் நேரமோ இல்லை கார்த்தியின் நேரமோ தெரியவில்லை. அவன் நண்பர்களுடன் சேர்ந்து சிரித்து பேசிக்கொண்டு சிறிது தூரத்தில் நின்றிருக்க கோபமாக அவனிடம் சென்ற பரணி, ஏண்டா உன்னால சும்மாவே இருக்க முடியாதா என்று அவன் முகத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். பரணி பிரியாவிடம் பேசும்போதே அவள் ஏதாவது உளறி வைத்து விட்டாளோ என்று யோசித்துக் கொண்டிருந்த ரம்யாவிற்கு பரணி இப்போது கார்த்தியை தேடிச் சென்றதும் பிரியா விஷயத்தை உளறிவிட்டாள் என்பது ஊர்ஜிதமானது. பரணி வேண்டாம் என்று ரம்யா அங்கு ஓடினாள். பிரியாவும் ஓடினாள். அதற்குள் பரணி கார்த்தியை அடித்து துவைத்திருந்தான். டேய், அவ நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு, என் பொண்டாட்டிடா. இனிமே அவளை பத்தி ஏதாவது தப்பா பேசின நீ உயிரோட இருக்க மாட்ட என்று தன் ஆள்காட்டி விரலை நீட்டி அவனை எச்சரித்துவிட்டு அங்கு அருகில் நின்ற ரம்யாவின் கையை பிடித்து அழைத்து கொண்டு அவனுடைய பைக் இருக்கும் இடத்திற்கு வந்தான் பரணி. இனிமே அவன் நீ இருக்கிற பக்கமே வரமாட்டான், வா வண்டியில ஏறு என்றான். இப்போது ரம்யா அவள் பேக்கை அவனிடம் கொடுத்தாள். இத முன்னாடி வைங்க என்று சொல்லிவிட்டு அவன் பின்னால் அவன் தோளில் கை வைத்து தைரியமாக உட்கார்ந்தாள். அவள் கை அவன் தோளில் பட்டதும் அவளை பார்த்து காதலாய் புன்னகைத்தவனின் பைக் சீறி பாய்ந்தது. அவ நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு, என் பொண்டாட்டிடா என்று அவன் சொன்ன அந்த வார்த்தைகள் தான் அவளுக்கு அந்த தைரியத்தை கொடுத்திருந்தது. சீறி பாயும் வண்டியின் வேகத்தில் அவன் பக்கம் இன்னும் நெருங்கி அவன் தோள்களை இன்னும் இறுக்கி பிடித்து உட்கார்ந்திருந்தாள் ரம்யா. இன்று அவனிடம் தன் காதலை சொல்லிவிடுவது என்று ஏற்கனவே முடிவு செய்திருந்த ரம்யா பின்புறம் அவன் காதருகில், பரணி, நான் உங்களை விரும்புகிறேன், I love you என்றாள் கிசுகிசுப்பான குரலில். காதலை சொல்ல ஒத்திகை பார்த்தாள். பரணியுடன் வீட்டிற்கு சென்றதும் முதல் வேலையாக காதலை சொல்லிவிடுவது என்று நினைத்தவள் மீண்டும் ஒரு முறை சொல்லி பார்த்தாள். பரணி ஹெல்மெட் அணிந்திருந்தான். ரம்யா ஏதோ சொல்கிறாள் என்பது தெரிந்த அவனுக்கு அவள் என்ன சொல்கிறாள் என்பது புரியவில்லை. ரம்யா, ஏதாச்சும் சொன்னியா? சரியா கேட்கல, சத்தமா பேசு என்றான். இல்ல, ஒன்னும் இல்ல என்றாள் ரம்யா. ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன். ஜில்லு, உன்னை பைக்ல கூட்டிட்டு போகணுங்கிறது என்னோட கனவு என்றான். எனக்கும் பைக்ல லாங் டிரைவ்னா ரொம்ப பிடிக்கும் என்றாள். அப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்க நம்ம தினமும் லாங் டிரைவ் பைக்ல போலாம், என்ன சொல்ற என்றான் பரணி.